ஐயா தமிழர்கள் தமிழர்களை உங்களை தான் டிமன் பற்றி பற்றி சொல்றாங்க உங்களுக்கு ஐடென்டிட்டி இருக்குல்ல பாருங்க இருபது ரியாள் எவ்வளோ இருபது இந்தியாவிலேருந்து வந்து நீங்க இருபதுரியாளுக்கு விற்கிறாங்க பணம் தான் கரும்பு இருபது ஏழு எட்டு அவங்களே பெருக்கிக்கிட்டோம் இதை பாக்குறவங்க இருபது ரேள் எண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணுல பெருக்கீங்க அதுதான் ரூபீஸ் இங்க பாருங்க கரும்பு இங்க பாருங்க இருபது தொண்ணூத்தி அஞ்சு என்ன காட்டுப்பா நான் பேசுறேன் உங்க அடையாளத்தை சிதைக்கிறீங்களே நமக்கு நல்லா இருக்கா சத்தியமா சொல்றீங்க நம்ம நாட்டுல இரு தமிழ்நாட்டுல இத்தனை தமிழர்கள் நம்மள ஆண்டு இருக்கிறாங்க நீங்க போய் கர்நாடகாவில் ஆள முடியுமா நீங்க போய் கேரளாவில் ஆள முடியுமா இல்லைன்னாக்கா மகாராஷ்டிராவில போய் ஆள முடியுமா நின்று ஜெயிச்சு காட்டுங்க

நல்லா அந்த மூணு காட்டுங்க பேர் என் காட்டுங்க படிக்கிறேன் சொல்லிருக்கேன் இப்போ காட்டுங்க ஐயா சீமான் ஐயா ஏற்கனவே நீங்கள் ஒரு முறை என் வீடியோ வந்து சில வருடங்களுக்கு முன்னே வைரல் பண்ணீங்க ரொம்ப மகிழ்ச்சி உங்களை மாதிரி தான் என் நானும் இந்த சவுதி வேலை கத்திக்கிட்டே தான் இருக்கிறேன் மக்கள்கிட்ட ஃபேஸ்புக் வழியாகவும் முகநூல் வழியாகவும் நேரடியாக பார்க்கும் பொழுதும் இங்கே பாருங்கள் ஐயா நிற்கிறது ஏற்று மகிழ்ச்சி பல முறை சொல்றீங்க மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன் நன்றி ஐயா Onu patlanır mı ilinç